வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை நட்சத்திரங்கள் வருகின்றது. அதில் முதலில் Aadi Kruthigai செய்வதா அல்லது இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரத்தில் Aadi Kruthigai செய்வதா என்பதை பற்றிய வீடியோ பதிவு தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஆடி கார்த்திகை கிருத்திகை விரதத்தை அனைவரும் கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தர்மசாஸ்திரத்தின்படி ஆஷாட மாதம் ஆடி கார்த்திகை கிருத்திகையை பற்றிய முழு விளக்கம். அதாவது விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் 4/4/5166 நாள் 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைய தினத்தில் ஆடி கார்த்திகை கிருத்திகை வைபவத்தை இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் மற்றும் அனைத்து முருகப்பெருமான் கோவில்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது.
காரணம் என்னவென்றால், ஒரு தமிழ் மாதத்தில் ஒரு நட்சத்திரமானது 2 முறை வந்தால் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் மட்டும்தான் சுவாமிக்கும் நம்முடைய பிறந்த நாளையும் இரண்டாவதாக உள்ள நட்சத்திரத்திலும் கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி என்றால் ஆடி கிருத்திகை கார்த்திகை விரதத்தை என்றைய தினம் கொண்டாட வேண்டும். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 31ஆம் நாள் 16/08/2025 சனிக்கிழமை அன்றைக்குத்தான் ஆடி கார்த்திகை கிருத்திகை விரதம். அன்றைய தினத்தில் மட்டும்தான் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளில் மிகவும் முக்கியமாக கருதப்படக்கூடிய திருத்தணிகை ஸ்தலத்தில் முருகப்பெருமானுக்கு அன்றைக்குத்தான் ஆடி கார்த்திகை Aadi Kruthigai வைபவமானது நடைபெறுகிறது. ஆகவே நாம் அனைவரும் ஆடி கார்த்திகை Aadi Kruthigai விரதத்தை தயவு செய்து அனைவரும் ஆடி மாதம் 31/4/5126ம் நாள் 16/08/2025 சனிக்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் கடைப்பிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக வரக்கூடிய கிருத்திகையில் நிச்சயமாக செய்யாதீர்கள், விரதத்தை கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் ஆடி கார்த்திகை கிருத்திகை விரதத்தை இந்த வீடியோ பதிவிலில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் கடைபிடித்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் மற்றும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.